கிட்ஸ் விளையாடுறதுக்கு உள்ள போற இடம் பாருங்க. பாருங்க, இது ஒரு கேம் சூப்பரா இருக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு. அங்க ட்ரெயின் போகுது பாருங்க, அந்த ட்ரெயின் சூப்பரா இருக்கும் பாருங்க. இதெல்லாம் உள்ள இந்த பிள்ளைங்க வந்து கிடந்து ஜம்பிங் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். எங்களை போக போறோம்.
சித்தி, நீங்க வரீங்களா?
பயமா இருக்கு அம்மாக்கு, பயமா இருக்கு.
சித்தி, அது இடிச்சிரும்.
ஐயோ பயமா இருக்கு பாருங்க, இவ்வளோ ஃபாஸ்டா எவ்வளோ. அம்மாக்கு பயமா இருக்கு மக்கா. இப்ப இறங்குமே வயிறெல்லாம். தம்பி அழகா இருக்கான் பாரு. அம்மா தான் கத்தி கூவி. என்ன மக்களே எப்படி இருந்துச்சு மக்களே ரைடு? பயந்துட்டியம்மா? பயந்தியா மக்கா? Your experience in ஆ பாருங்க, அபிஷேக் இதுல போக போறாங்க. பாருங்க மூவ் ஆகுது அபிஷேக்கி. எங்க அப்பு இப்ப கார் ஓட்ட போறான். அப்பு கார் ஓட்டுங்க. செவன் ரியாலா இது? அப்பு எங்க அப்பு இப்பவே கார் ஓட்ட தொடங்கியாச்சே. அப்பு
என் செல்லக்குட்டி குட் பாய், என் செல்ல குட் பாய். என்னாச்சு? என் செல்ல என்னாச்சு? நான் இதுல உட்கார்றேன்.
உங்களுக்கு ட்ரெயின் இங்க இருக்கு பாருங்கப்பா.
அப்பா இதுல தம்பியை கூட்டிட்டு
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்ப திரும்ப வீட்டுக்கு போறோம். எல்லாம் சுத்தி பார்த்துட்டு பாஸ்கின் ராபின்ஸ்ல ஐஸ்கிரீமும் குடிச்சாச்சு, கிளம்பியாரோம். பாருங்க வாட்ச் கடை சூப்பரா இருக்குல்ல மக்கா வாட்ச் எல்லாம்.
நீங்க ஒரு சாக்லேட் கூட வாங்கி தர.
ஆரஞ்சு ஷாப் பாருங்க.
எனக்கு வேற கடையில்.
பிள்ளைங்களுக்கு ரிங்கும் வாங்கியாச்சு. ஹாப்பியா?